Welcome to Annai Maria Marketing. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக ஒரு ஹோம் தேட்டரை பற்றி பார்த்துருப்பீங்க, டிவிஸை பற்றி பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கடையில் இருக்கக்கூடிய இன்னொரு ப்ராடக்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கார் ஸ்டீரியோஸ். இப்போ எல்லாம் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஸ்டீரியோ இல்லாத ஒரு கார் இருக்காது. ஏன்னா கார் புதுசாக வாங்கும்போது அவங்களே கொடுத்துறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆட்டோலையோ ஒரு டாடா ஏஸ் இந்த மாதிரி வண்டிகளில் போகிறோம் எல்லாத்தையும் பண்ணால் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பழைய மாடல் கார்களில் மா மாட்டக்கூடிய ஒரு கார் ஸ்டீரியோ நம்மகிட்ட இருக்குது. கார் ஸ்டீரியோ மட்டும் இல்லை, அந்த கார் ஸ்டீரியோக்கு உண்டான நமக்கு ஸ்பீக்கர்ஸ் இப்போ உங்கள் உங்கள் வண்டிக்கே நீங்கள் மாற்றினா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், நாலு இன்ச்சு இது வந்து நான் four inches door speaker, six inches speaker, ஆறுக்கு ஒம்பது ஓவல் ஷேப் உள்ள ஸ்பீக்கர்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜேபிஎல் பிராண்டு. அதே போல் பேஸ் டியூபு உங்கள் காருக்கு எஃபெக்டோட, காருக்குன்னு இல்லை பஸ்ஸுக்கு எதுக்குனாலும் வச்சுக்கலாம். இதெல்லாம் பேஸ் டியூப். அது பார்த்தீங்கன்னாக்கா எட்டு இன்ச்சு பேஸ் டியூப்பு, பத்து இன்ச்சு பேஸ் டியூப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாடல் பேஸ் டியூப் இருக்குது நம்மக்கிட்ட. அதோடைய குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அது பெட்டி எடுப்பா.
ராந்தா ராந்தா இருக்கு இருக்கு.
இந்த பெட்டி இருக்கட்டுமா?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பேஸ் டியூப்பு தலைவர் வாங்க, இந்த டெல்ட்ரானுடைய இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். மேலே ஒரு எம்ப்ராய்டிங் ஒரு பிராண்டடுக்கு எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையானது. இதில் உங்களுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். இன்புட்டு, ஃபியூஸு, ஆம்பிளிஃபையர் உள்ளது. வித் ஆம்பிளிஃபையர் தான் இது. ஒரு அருமையான பேஸ் டியூப்பு, பத்து இன்ச்சு சப்பு. இது பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு சப்பு உள்ளது. ஸோ இது எல்லாமே நம்மகிட்ட ரொம்ப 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 கம்மியான விலையில் கிடைக்குங்க. நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் விசாரிச்சுட்டு எங்கிட்ட வாங்க, என்ன வந்துட்டு ரேட்டு கேளுங்க. இந்த பத்து இன்ச்சு பேஸ் டியூப் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் மூவாயிரம் ரூபா தாங்க. பத்து இன்ச்சு உள்ள ஒரு இவ்வளோ பெரிய ஒரு அருமையான ஒரு பேஸ் டியூப்பு வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை அவைல் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஒரு ஆட்டோ ஒர்க் ஷாப் வச்சுருக்கலாம், நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியனாக இருக்கலாம், ஒர்க் ஷாப்புகளுக்கெல்லாம் நீங்கள் இது வண்டிகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்தமாரி இதெல்லாம் ஃபிட் பண்ணக்கூடிய எலக்ட்ரிஷியனாக இருக்கலாம். எங்ககிட்ட இது ரொம்ப கம்மியான ரேட்டு கிடைக்கும். இதுலேயே எட்டு இன்ச்சில் இருக்குது, இதை விட நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதில் பன்னெண்டு இன்ச்சு பேஸ் டியூப் இருக்குது. வேண்டவங்க கண்டிப்பாக கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. Annai Maria Marketing அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரியும், அதில் நான் கொடுத்துருக்கேன். வாங்க, thank you. நம்ம கடைக்கு வர்றதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் எங்க அட்ரஸ் எங்க நிறைய பேர் ஏகப்பட்ட இடத்த சுற்றி சுற்றி வர்றீங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னாக்கா அங்கிருந்து மெயின் ரோட்லயே தங்கரியல் தேட்டர் எங்க இருக்குன்னு கேட்டால் தெரியும். அதே போல ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டாலும் தங்கரியல் தேட்டர் எங்க இருக்குன்னு தெரியும். தங்கரியல் தேட்டருக்கு நேர் eighth road, town hall road. அந்த Town Hall Road நடந்து வரும்போது காலேஜ் ஹவுஸ் டோல்ஸ் லெப்ட்ல, காலேஜ் ஹவுஸ் தாண்டோன்னா ஒரு சந்துக்கு போகும் லெப்ட் சைட்லயே. அங்கேருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரைட் திரும்பினீங்கன்னா காக்கா தோப்பு தெரு.
அந்த காக்காத்தோப்பு தெருவில் நம்ம கடை சென்டர்ல இருக்கு. ஒரு பத்தாவது கடையா இருக்கு Annai Maria Marketing. வேற எங்கேயும் நீங்க போக வேண்டியதில்லை. ஸோ இது இதுதான் சரியான லொகேஷன். ஜஸ்ட் ரீகல் தேட்டர், தங்க ரீகல் தேட்டர், அதுக்கு நேர் eighth road, Town Hall Road. அந்த டவுன் ஹால் ரோடுக்கு வந்துட்டீங்கன்னா காலேஜ் ஹவுஸ், காலேஜ் ஹவுஸ்ல இருந்து அப்படியே ஒட்டுன சந்து, அதுல இருந்து ரைட் சைடு காக்காத்தோப்பு தெரு. ரொம்ப சிம்பிள் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். மேக்ஸிமம் போச்சுன்னா ஒரு three hundred to four hundred meters தான்.